நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குனாச்சுன்னா, நான் ஒரு சில பேர் இந்த தேவையில்லாமல் கமெண்ட் அடிக்காதீங்க. நீங்கள் கமெண்ட் அடிக்கிற பார்த்தா மனுஷன் செத்துடலாம் போல இருக்குது. அவ்வளோ கமெண்ட் அடிக்கிய. ரட்டு வீடியோ போட்டால் ரட்டு வீடியோ போடலன்னு சொல்கிறான். ரட்டு வீடியோ போட்டாச்சுன்னா ரட்டு வீடியோ போட்டால் உனக்கு பணம் திமிரு வந்துட்டு பணம் இல்லாமல் இருக்கா, அது இல்லாமல் இருக்குன்னு பேசுகிறான். நேற்று நான் இது எதுக்கு இந்த கமாண்டு? நான் ரட்டு வீடியோ போட்டோம், நீ நேற்று கமாண்ட் அடிச்சிருக்கா. இந்த கமாண்டுலேயே நான் அசராதவன் இந்த கமாண்டில் நானே அசர்றேன். நேற்று கமாண்ட் அடிச்சிருக்கா, என்ன அடிச்சிருக்கா, நீ ரட்டு வீடியோ இல்லை இல்லை என்னது படம் ஷூட்டிங், படம் ஷூட்டிங் இங்கே படம் எங்கே? படம் ஷூட்டிங்னா நிறைய கன்னட படம் நடிக்க முடியாது. குறிப்பிட்ட படங்கள், குறிப்பிட்ட நல்ல படங்கள் அவங்க கூப்பிட்றாங்க, போய் நடிப்போம். அவங்க அது படம் எடுத்து வாங்கி வர்றதுக்கு நாளாகும். அதுக்குள்ளே படம் நீ ஷூட்டிங் எங்கே எங்கே படம் வருது? ஆமாம், படம்னு சொன்னோன்னே இங்கே படம் உனக்கு மூஞ்சில் வந்துடும். பேயில போவான். படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி நம்ம சும்மா அசால்ட்டாக பேசுகிறோம். ஒரு படத்தை பக்கம் தியேட்டருக்கு போகிறா, ஒரு இது பக்கம் போகிறா, படம் நல்லா இல்லைன்ட்டு போகிறா. அந்த நல்லா அந்த அந்த படத்தை எடுக்கிறதுக்கு அந்த டேரக்டர், அந்த அந்த மியூசிக், அந்த கேமராமேன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அது எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நாளை போய் தான் எனக்கே தெரியுது. அறிவிட்ட பையில, அறிவிட்ட பையில, படம் வந்தால் நீ பாரு. பிட்டு படம் நடிக்கியா, அப்போ அந்த படம் நடிக்கியா, இந்த படம் நடிக்கியா, நைட்டில் போனால் உனக்கு அந்த படம் நடிக்கியான்ட்டு இதெல்லாம் கமாண்டு உனக்கு எதுக்கு? எனக்கு எதுக்கு கமாண்டுங்கண்ணா? ரட்டு வீடியோ போட்டா, ரட்டு வீடியோ போட்டா உனக்கு நீ பணம் குறைஞ்சி போச்சுங்க. ஆண்டவன் புண்ணியத்தில், உங்கள் புண்ணியத்தில் நீ ஏசுறல, ஓ புண்ணியத்துலேயும் நான் நல்லா தான் இருக்கேன். நான் இன்னும் நல்லா தான் இருப்பேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டேன், அவ்வளோ வாங்கினேன், அவ்வளோ துன்பங்களை அனுபவித்தேன், எவ்வளோ பிரச்சனை. ஏ அப்பா, நான் அன்றைக்கி பிரச்சனையா எனக்கு திங்கிறது கூட சோறு இல்லாமல் கிடந்த ஒரு அது உங்களுக்கு தெரியும். ஹாஸ்டலில் மருந்து குடிச்சு அப்போ கூட நான் வீடியோ கூட லைவ் போடுவேன். அப்போ கூட ஏசுவா, உனக்கு நீ உன் மூக்கில் டீப்பை சொருவி இருக்கு, உனக்கு இப்போ லைவ் வரேன்னு கேட்ட கமாண்ட்லாம் இருக்குது. நான் அப்படிலாம் கமெண்ட் மறக்க முடியாது. நேற்று வந்து லெட்ரு வந்து அவ்வளோ லெட்டரையும் வச்சுருக்கேன். ஒரு லெட்ரு எனக்கு வந்து இன்றைக்கும் லெட்ரு வருது, பார்சல் வருது, அவ்வளோத்தையும் வச்சுருக்கேன். இதே இடத்துல தான் அந்த எலி பார்சல் நேற்று எலி பார்சல் லெட்ரு வீடியோ போட்டேன். போன எலி பார்சல் வச்சுருக்கேன்னா நினைச்சேன், ஆஹா எலி செத்த எலியை கூட பார்சலை கூட இதில் வச்சு நம்ம சாமி கும்பிட்றேன். என்ன பேர் என்ன இருக்குது சாமி படம் இதில் கும்பிட்றேன், இப்படி வீடியோ போடுறேன். என்ன நான் அதுக்குள்ளே வந்து நீ அப்படி செய்கிற இப்படி செய்யற இந்த கமெண்ட்லாம் அடிக்காதீங்க. ரட்ரி வீடியோ போடுவேன், வரும். ரட்ரி வீடியோ இனிமேல் ரட்ரி வீடியோ தொடர்ந்து வரும். ஏன்னா எங்கே போனாலும் சரி, எனக்கு ரட்ரி வீடியோ போடணும்னா ஒரு 5 நாள் 10 நாள் தான் போவேன். அதுக்காகத்தான் நான் மெனக்கிட்டு ஊருக்கே வரேன். இல்லைன்னா நான் வந்து இப்போ அங்கே போகணும் இங்கே போகணும், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னச்சுன்னா, சில விஷயங்கள் இருக்க தான் செய்யுது, அதை வந்து நம்ம சொல்லக்கூடாது. கூட இருந்து வாங்கி நம்ம கூட இருக்கிறவங்கள சரி எதுக்கு போட்டு சொல்லணும்? அதெல்லாம் வந்து ஆண்டவன் இருக்கா, எனக்கு ஆண்டவன் துணை போய் எனக்கு ஒரு பிரச்சனை வராது. அதேமாதிரி நேற்று கமெண்ட்லேயும் பார்த்தா அன்பு உள்ளங்கள் நீங்கள் நிறைய பேர் ஏகப்பட்ட அன்பானவர் என்கிட்ட வந்து நீங்கள் வந்து நல்ல இது பண்ணுறீங்க, நல்ல நான் இருக்கேன் தலைவர், கவலைப்படாதீங்க. அவன் போனவன எவனும் போயிட்டு போட்டு, எவன் போனாலும் சரி, ரட்டு நான் தனியாக தான் படித்தேன், தனியாக தான் இது பண்ணுவேன். அப்போ தெரியாத எனக்கு ரட்டு வீடியோ போட சொல்லி இன்னும் யாரும் சொல்லலை. ரட்டு வீடியோ போட சொல்லி நீங்கள் தான் சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? ரட்டு வீடியோ போடுங்க தலைவரே, டிக்டாக் போச்சு. டிக்டாக் போனதுக்கப்புறம் ரட்டு வீடியோ போடுங்க தலைவரே, நாங்கள் இருக்கோம், நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், நீங்கள் வந்து வீடியோ வந்து நீங்கள் யூடியூப்பில் போடுங்கன்னு சொல்லி யூடியூப்பில் உண்டாக்குங்க, நீங்கள் தான் உண்டாக்குனீங்க. அப்போ நான் எல்லா வீடியோ போடவும் வருவேன். ஒரு சில கமெண்ட் சொல்லுங்க, ஏ பேயில போவான், உன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லை, கையை சும்மா இரு, இல்லை கை உனக்கு பொசு பொசுன்னு வருதா, இந்த கையை கொண்டு நான் சொல்கிறேன் கேளு, நேராக வந்து நாங்கள் அடுப்பை பற்ற வை, அடுப்பில் வை, இல்லைன்னா ஆசிட்டை வச்சு வச்சுக்கோ. எருமாட்டை ஆசிட்டை விட்டு பேல போவான். ஆசிட்டை வந்து நீ வந்து நீ விடுற கையை வந்து என்னென்னா ஆய் கையை விடு. ஏன்னா நீ சாப்பிட்ற கையை விட்டா பாவம், நீ திங்க முடியாது. அதனால ஆய் கையை விட்டுரு. எரும மாட்டு பயல எப்போ பார்த்தாலும் அசிங்கமாக கமாண்ட் அடிச்சுக்கிட்டு வாங்கிட்டு கமாண்டு. நான் ஒரு சில ஒருலாம் பேசுகிறாங்க, இப்படி கமாண்டாலே வீடியோ போட முடியலன்ட்டு. அவங்க என்ன சொல்கிறேன், இப்போ நானே கமாண்டை குடித்தவன், எனக்கே இப்படி இருந்தால் அப்போ மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? முட்டா பயல, முட்டா பயல. நண்பர்களே, ரட்டு வீடியோ வரும், எல்லா வீடியோ வருமே. பழைய ஜிப்பு தான் இருப்பேன். ஆக நீ பழைய மாதிரி ஆகிட்டாங்க. எனக்கு ஆண்டம் குறை இல்லாமல் எனக்கு எல்லாமே வரதான் செய்யுது. நான் தான் ஒரு சில இதை நான் வேண்டான்ட்டு இது பண்ணிட்டு இருக்கேன் தவிர மற்றபடி எனக்கு வரதான் செய்யுது. அதை அப்படின்னு சொல்லக்கூடாது. இனிமேல் எல்லா இதையுமே நம்ம ஏற்றுக்கிடணும், எல்லாத்தையும் பண்ணிக்கணும். இனிமேல் ரட்டு வீடியோ வரும், எல்லா வீடியோவும் வரும் பாருங்கள். ரட்டு படிக்க போகிற இடத்துல வந்து தண்ணி ஆகிட்டு, நேற்று போனேன், அதே பழைய இடத்துக்கு போனேன், புளியமுத்துக்கிட்ட போனேன், தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. நான் போகிற ரோட்டில் தண்ணி ஃபுல்லாக போனேன். ரட்டில் மீன் தான் போகணும். ஏன்னா அப்படி இருக்குது. ரட்டு வீடியோ போட்டிருக்கேன். நாளைக்கு நாளை கழிச்சு நான் ரட்டு வீடியோ போடுவோம் பாருங்கள். என் கூட வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன். என் கூட ஒரு ரட்டு படிக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அவங்க கூட படிச்சிருக்கேன். அதே மாதிரி ரட்டு வீடியோ என் கூட படிக்கணும்னு முன்னாடி ரொம்ப ஆசைப்பட்டு வருவாங்க. ஒரு சிலர் சொல்லிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வாங்க, நம்ம ரெண்டும் சேர்ந்து ரட்டு ஒரு நாள் என் கூட ரட்டு படிக்கணும் ஆசைப்பட்டு ரட்டு படிப்போம். படித்து நான் ஒரு டைம் சொல்கிறேன். உங்கள் ஃபோன் நம்பர் போடுங்க, கமெண்டில் ஃபோன் நம்பரை போடுங்க. தலைவர் நான் ஒரு ரட்டு படிக்க வரணும், எப்போ வரலாம்னு சொல்லி கேளுங்க. நான் ஃபோனில் சொல்கிறேன், வாங்க, என் ரட்டு படிச்சுட்டு போங்க. ஏன்னா ரொம்ப ஆசைப்படுறீங்க, அதனால் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். அதனால் வந்து இதை வந்து இல்லை நான் சரி ரட்டு வீடியோலையும் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வருவோமே, ஒரே நாங்களும் மணியும் ஆனந்தும் படித்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் மாற்றம் கொண்டு வருமேன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ கொண்டு வந்திருக்கேன். அது போக கமெண்டில் சொல்லுங்கள், ஃபோன் நம்பரை போடுங்க, கண்டிப்பாக நான் பேசுகிற நண்பர்களே. ஓகே ரைட்டு, கமெண்ட் அடிக்கிறோம், நீ கொஞ்சம் வாயை பொத்திட்டு ஈரி. என்ன வீடியோ பார்க்கணுன்னா பாரு, இல்லை போகிற இழுத்து போட்டு ஒன்று படு எருமாட்டு பையனை.